ஹலோ மக்களே, ஆக்டர் ஸ்ரீகாந்தை இப்போ போலீஸ் ட்ரக் யூசேஜுக்காக கைது பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரசாந்த் அப்படிங்கிற முன்னாள் ஏடிஎம்கே நபர் ஒருத்தர் நுங்கம்பாக்கத்தில் இருக்க பார்ல ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையினால போலீஸால கைது செய்யப்பட்டிருக்காரு. ஸோ அவரை போலீஸ் விசாரிக்கிறப்போ அவர் வாயிலேருந்து என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பிரசாந்த் அப்படிங்கிற நபர் ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு கொக்கைன் வித்ததாக தகவல் சொல்லியிருக்காரு. ஸோ இதன் அடிப்படையில் போலீஸ் இப்போ ஸ்ரீகாந்த் அவர்களை கஸ்டடியில் எடுத்து அவரை விசாரிச்சுட்டு இருக்காங்க. அவருக்கு மெடிக்கல் டெஸ்ட்டும் எடுத்ததாக கூறப்படுது. ஸோ இந்த மெடிக்கல் டெஸ்ட்டோட ரிசல்ட்ஸ்லாம் வந்ததுக்கப்புறமா தேவையான ஆக்ஷனை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி போலீஸ் தரப்புலேருந்து சொல்கிறாங்க. இந்த பிரசாந்த் அப்படிங்கிற நபர் கொடுத்த கன்ஃபெஷன் படி ஸ்ரீகாந்த் அவருடைய தென்கரை அப்படிங்கிற படத்தோட படப்பிடிப்பில் அவருக்கு ட்ரக்ஸ் வித்ததாக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 12,000 வரைக்கும் ஸ்ரீகாந்துக்கு ட்ரக் வித்ததாக சொல்கிறாரு. சினிமா துறையில் ஸ்ரீகாந்த் மட்டும் இல்லாமல் actor krishna அவரோட பேரும் இந்த கேஸில் அடிபடுது. அதாவது ஸ்ரீகாந்த் அதுக்கப்புறமா actor krishna இவங்க ரெண்டு பேருமே சென்னையில் இருக்கிற கிளப்ஸ் அதுக்கப்புறமா நிறைய பார்ட்டிஸில் கொக்கைன் யூஸ் பண்ணதா பிடிபட்ட நபர் மூலமாக வாக்குமூலம் எடுத்திருக்காங்க போலீஸ். ஸோ இவரோட வாக்குமூலத்தை கேட்டு போலீஸார் இப்போ ஆக்டர் கிருஷ்ணாவையும் கஸ்டடிக்கு எடுத்திருக்காங்க. ஸோ அவரையும் விசாரிக்க தொடங்கியிருக்காங்க. பிரசாந்த் அப்படிங்கிற இந்த நபரோட ஸ்டேட்மெண்ட் ஸ்ரீகாந்த் அதுக்கப்புறமா கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேரும் கொக்கைன் யூஸ் பண்ணதுக்கான ஒரு கீ எவிடன்ஸாக இருக்குது. ஆனால் இன்னும் போலீஸார் ஸ்ரீகாந்த் அதுக்கப்புறமா கிருஷ்ணாவை விசாரணை செஞ்சுட்டு வராங்க. ஸோ இதோட இவங்களோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸும் இதுக்கு அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லும். ஆனால் இப்போ இந்த செய்தி கோலிவுட்ல ரொம்பவுமே வேகமாக பரவ ஆரம்பிச்சிருக்கு. ஸோ கோலிவுட்ல இந்த பிரச்சனையை பற்றி இப்போ எல்லாருமே பேசிட்டு வராங்க. ஸோ இது வரைக்கும் போலீஸ் தரப்புல இருந்து இவங்க ரெண்டு பேருக்கும் விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஸோ இதுக்கப்புறமா இந்த ரிசல்ட்ஸ் வந்ததுக்கப்புறமா இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படுமா அப்படிங்கிறத உறுதி செய்யப்படலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போது தற்போதைக்கு ஸ்ரீகாந்த் அதுக்கப்புறமா கிருஷ்ணா அவர்களோட பேர் இந்த ட்ரக் யூசேஜ் வழக்கில் வந்திருக்கு. ஸோ போலீஸாரால் விசாரணையில் இதுக்கப்புறமும் நிறைய பேர் அடிபடும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ இதில் தமிழ் இண்டஸ்ட்ரி மட்டும் இல்லாமல் மற்ற சினி இண்டஸ்ட்ரியிலையும் பிரபலங்களோட பேர் அடிபடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஸ்ரீகாந்த் அதுக்கப்புறமா கிருஷ்ணா இவங்க ரெண்டு பேருக்குமே இப்போ தற்காலிகமாக எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்கிறதில்ல. ஸோ இதன் சமயத்தில் இந்த மாதிரி இவங்க போதைப்பொருள் பயன்பாட்டுனால மாற்றுறது அவங்களோட கெரியருக்கு ஒரு பெரிய ஆபத்தாகவே இருக்குது. ஸ்ரீகாந்த் அவர்கள் தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி பல சர்ச்சையில் இது போல் இன்வால்வ் ஆயிருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இப்போ சமீப காலமாக இவங்க ரெண்டு பேர் பேரை வச்சு சினிமா வட்டாரங்களில் எந்த ஒரு நியூஸுமே அடிபடல. ஆனால் இப்போது இந்த வழக்கு சம்மந்தமாக இவங்க ரெண்டு பேரோட பேர் அடிபடுறது தமிழ் சினிமாவில் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய ஷாக்காக இருக்குது. இந்த சம்பவத்துக்கு போலீஸ் தரப்புலேருந்து என்ன விளக்கம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூடிய சீக்கிரமே இந்த ட்ரக் நெட்வொர்க்கை மொத்தமாக பிடிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சது பிரசாந்த் அப்படிங்கிற இந்த நபர் வாக்குமூலம் கொடுத்தனால தான். ஸோ இவரை வச்சு இன்னும் பல பேரை பிடிக்கிறதா போலீஸார் தீவிரம் காமிச்சிருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.